நான் பிறந்த இந்த அன்னை தமிழ் மண்ணுக்கு என்னுடைய முதல் வணக்கம். எனக்கு பேச வாய்ப்பளித்த இன்பமையா அறக்கட்டளைக்கு எனது அன்பான வணக்கம். எனது பெயர் நா. கிருஷ்ணராஜ். நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி மல்லிகைக்குட்டையில் ஏழாம் வகுப்பு பயின்று வருகிறேன். பாரதியாரின் கவிதைகளை கூற வந்துள்ளேன். மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகமெங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். அடுத்த கவிதை. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பா பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்தும் இகழ்ச்சி சொல பான்மை கெட்டு நாமமது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லிரு. தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவுமகை செய்தல் வேண்டும். தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவமெய்தி கடுங்கூற்றுக்கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நன்றி, வணக்கம்.